தமிழ்நாட்டு அரசியல்ல அதிமுக பாஜக கூட்டணி கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஒரு கருத்து முரணோட அந்த கூட்டணி இருக்கு. அந்த கூட்டணியை எப்படி பாக்குறீங்க?
அப்போ இதில் என்ன என்ன இது எங்கே வரும் பிரச்சனைன்னு கேட்டால், அவருக்கு என்ன எடப்பாடிக்கு என்ன மிரட்டல் கூட பிரச்சனைனா, இவருக்கு எந்த திறமையும் கிடையாது. அதெல்லாம் நீங்கள் யாருக்கு சரியாக வரும்னு கேட்டால், அப்போ எடப்பாடி இதே மாதிரி கொண்டு போய் சீமானுக்கு சில ஆட்களை அவர் ஒன்று கிறுக்கு பயலோட உண்டாக்கி வச்சிருக்கிறார். எல்லாம் சரி கட்டி சரி கட்டி தான் அந்த பொதுச் செயலாளர் வர்றாரு. ஏன்னா சட்ட விதிப்படி வந்து எம்ஜிஆர் உண்டாக்குன சட்ட விதிப்படி என்ன இருக்குன்னு கேட்டால்,
matrukural நேயர்கள் அனைவருக்கும் இன்று நம்முடைய சிறப்பு விருந்தினராக தேசிய தௌஹீத் கூட்டமைப்பின் தலைவர் p jainulabdeen அவர்கள் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். இப்போ தமிழ்நாட்டு அரசியல்ல அதிமுக பாஜக கூட்டணி கன்ஃபார்ம் ஆயிருக்கு. தொடர்ச்சியாக திரு அமித்ஷா அவர்கள் கூட்டணி ஆட்சி தான் தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்றாரு. எடப்பாடி பழனிசாமி அப்படி இல்லை, நாங்கள் மெஜாரிட்டியோட வின் பண்ணி தனி மெஜாரிட்டியோட ஆட்சி அமைப்போம் அப்படிங்கிறாரு. நேற்றைய தினம் கூட அமித்ஷா அதை உறுதிப்படுத்தக்கூடிய அளவுக்கு இல்லை கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு ஒரு கருத்து முரணோட அந்த கூட்டணி இருக்கு. அந்த கூட்டணியை எப்படி பார்க்குறீங்க நீங்க?
அதாவது எடப்பாடியுடைய அந்த கூட்டணியை பொறுத்த வரைக்கும் பொதுவாக அவங்களுக்கு வந்து சொந்த பலம் இல்லாத ஒரு தலைவர்.
ம்.
எடப்பாடியை பொறுத்தவரை எடப்பாடி இருந்தாலும் ஓபிஎஸ்ஸாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு சுயமாக எந்த ஒரு பலமும் கிடையாது.
ம்.
ஏற்கனவே ஜெயலலிதா வளர்த்துட்டு போன அந்த அந்த செட்டப்பு இருக்கிறதுனால அவங்க அதிமுகவுடைய தலைவர்னு இருக்கிறாங்க.
ம்.
அந்த ஒரு நிலையில் இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த கட்சியை வழிநடத்தி செல்வதற்கு கண்டிப்பாக இந்த இரட்டை இலை தேவை, அதிமுகங்கிற அந்த பேர் அவங்களுக்கு தேவை.
ம். ம்.
அது இல்லைன்னு சொன்னால் வெளியே போய் நின்று தனியாக நின்றுக்கிட்டு எம்ஜிஆர் வெளியே வந்து அதிமுகன்னு ஆரம்பித்தார்.
ம்.
திமுகவை எடுத்துக்கிட்டு வரல, அவர் வெறும் ஆளாக தான் வந்தார்.
ம்.
அவர் தான் அதிமுகன்னு ஆரம்பித்தார்.
ம்.
ஏன்னாட்டா ஒரு தனி செல்வாக்கு இருக்குது.
ம்.
இந்த பேருன்னு இல்லாட்டா நான் ஒரு பேரை உண்டாக்கி நான் வளர்த்துருவேங்கிற ஒரு தன்னம்பிக்கை வந்து அவருக்கு இருந்தது.
ம்.
அது இவருக்கு அந்த மாதிரியெல்லாம் இவருக்கு செய்ய முடியாது.
ம்.
அப்படி ஒரு நிலையில் இருக்குமே என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், இவர் அந்த பொதுச் செயலாளராக வந்தார்ல, பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுத்தாங்கல்ல அந்த தேர்ந்தெடுத்ததே வந்து அதிமுகவுடைய சட்ட விதிப்படி செல்லாதுங்க.
எடப்பாடி, ம். ம்.
எல்லாம் சரி கட்டி சரி கட்டி தான் அந்த பொதுச் செயலாளராக வர்றாரு. ஏன்னா சட்ட விதிப்படி வந்து எம்ஜிஆர் உண்டாக்குன சட்ட விதிப்படி என்ன இருக்குன்னு கேட்டால், பொதுக்குழு உறுப்பினர்கள் தான் தேர்ந்தெடுக்கணும்னு அவர் எழுதி வச்சுட்டு போயிருக்கார்.
ம். ம். ம்.
அதுதான் இன்றைக்கி அதிமுகவுடைய பைலா.
பைலா. ம்.
இவங்க பின்னாடி திருத்தினாலும் அது செல்லாது.
ம்.
பொதுக்குழு கூடி தான் திருத்தணும்.
ம்.
பொதுக்குழுண்டா என்ன நினைக்கிறீங்க? ஒரு கோடி பேர் அதிமுக பொதுக்குழுண்டா நம்ம தமிழ் ஜமாத்துவா நினைச்சிடக்கூடாது.
ம்.
பொதுக்குழு உறுப்பினர் ஒரு கோடி பேர் இருக்கிறான்.
ம்.
அப்போ ஒரு கோடி பேரும் கூடி தான் தேர்ந்தெடுக்கணும், நடக்காதுங்கிறதுனால என்ன செஞ்சிட்டார் எம்ஜிஆர்?
ம்.
பொதுக்குழு கூடி தான் தேர்ந்தெடுக்கணுன்ட்டு போயிட்டார்.
ம்.
ஜெயலலிதா இருக்கும்போதும் அதை வந்து அவங்கள தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க, யாரும் எதிர்த்து வரல.
ம்.
இவர் வந்து நிர்வாகிகளை கூட்டு தான் தேர்ந்தெடுக்கப்படுறாரு.
ம்.
இவர் வந்து மாவட்ட செயலாளர்களை கூப்பிட்டு வச்சு தான் என்ன செய்கிறாரு, பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க.
ம்.
இதுவே அதிமுக சட்ட விதிப்படி நீ ஒரு கோடி பேரை எங்கே கொண்டு போய் கூட்டுவாங்க, எப்படி தேர்ந்தெடுப்பாங்க?
ம்.
யாரும் தேர்ந்தெடுக்கக்கூடாதுங்கிற மாதிரி வந்து லாக் பண்ணிட்டு போயிட்டாங்க ரெண்டு பேரும், ஜெயலலிதாவும் எம்ஜிஆரும்.
ம்.
அப்போ என்னன்னு கேட்டால் இவருக்கு இந்த கட்சியை தக்க வச்சுக்கிறணுமா இருந்தால் இப்போ என்னது கோர்ட்டில் கேஸ் நடந்துச்சு, ஓபிஎஸ்க்கும் இவருக்கும் என்ன செய்யுது, நான் தான் எனக்கு தான் கட்சி உனக்கு தான் கட்சின்னு சொல்லி அது ஒரு வழக்கு நடந்துச்சு.
ம். ம். ம்.
அதை நீதிமன்றத்தை சரி பண்ணி என்ன செஞ்சிட்டாங்கன்னு கேட்டால் அந்த வழக்கை நாங்கள் விசாரிக்க மாட்டோம், தேர்தல் கமிஷனுக்கு போன்னு தள்ளி விட்டாங்க.
ம். ம்.
அந்த கேஸை வந்து எடுக்க மாட்டேன்ட்டான். வந்து வழ கோர்ட்டில் தான் விசாரணை நடந்துக்கிட்டு இருந்துச்சு.
ம்.
கடைசி என்ன செஞ்சிட்டான்டா, ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி இந்த வழக்கை வந்து நீங்கள் தேர்தல் கமிஷனில் போய் பார்த்துக்கிறங்க அப்படின்ட்டாங்க.
ம்.
அதுவும் அதுவும் செட்டிங் தான், அரசாங்கத்தினுடைய ஒரு வழிகாட்டுதலில் தான் அந்த தீர்ப்பும் அளிக்கப்பட்டிருக்கு கண்டிப்பாக.
ம். ம்.
அப்போ தேர்தல் கமிஷனில் பார்த்துக்கணுன்னா தேர்தல் கமிஷன் யாராக இருக்கிறான்? பிஜேபி தான்.
ம்.
தேர்தல் கமிஷன்னா பிஜேபி, மூணு பேருமே பிஜேபிக்காரங்க.
ம்.
தேர்தல் கமிஷனில் இருக்கிற மூணு அதிகாரிகளுமே முழுக்க முழுக்க வந்து பிஜேபி சிந்தனை உள்ளவங்க தான், பொதுவான ஒரு அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க கிடையாது.
ம். ம்.
அப்போ தேர்தல் கமிஷன் அவங்க கையில் போன உடனே அவங்க எதை வச்சு இந்த எடப்பாடி மிரட்டுறாங்கன்னு கேட்டால் கூப்பிட விட்றாங்க ஒரே நாள் தான்.
ம்.
அந்த ரைடுகள்லாம் சொல்கிறாங்க, அதெல்லாம் கிடையாது.
ம். ம்.
ரைடு மகனுடைய ரைடு அதெல்லாம் பயப்பட மாட்டாங்க அரசியல்வாதிகள்.
ம்.
வழங்குதா? இப்போ செந்தில் பாலாஜி ரைடு பண்ணது திமுக பயப்பட செஞ்சு இந்த ரைடெல்லாம் அவங்களுக்கு சும்மா சாதாரண ஊதி விட்டு போயிடுவாங்க.
இல்ல. ம்.
அவருக்கு என்ன எடப்பாடிக்கு என்ன மிரட்டல் கூட வச்சுருந்தா, நீ வந்து இப்போ தேர்தல் கமிஷன் கையில் தான் இருக்குது, நீ எங்களோட கூட்டணி வச்சீங்கன்னா இது உனக்கு உள்ளதுன்னு தீர்ப்பளிப்போம், இல்லைன்னு சொன்னால் செங்கோட்டையன்ட்ட கொடுத்துருவோம்.
ம். ம். ம்.
செங்கோட்டையன் போட்டியாக நான் தான் வர்றாரு, அது இவங்க தான் கிளப்பி விட்டது பிஜேபிக்காரங்க.
ஆமா. ம்.
இப்போ செங்கோ இப்போ செங்கோட்டையனை காணாம இருங்களேன், அதோட செங்கோட்டையன் சைலண்ட் ஆகிடும், அவ்வளோதான்.
காணோம்.
செங்கோட்டையை யூஸ் பண்ண மாட்டாங்க.
ஆ.
அப்போ இவன் என்ன செய்கிறான்னா, இது எடப்பாடி சிவ இலையும் போயிட்டு அதிமுகங்கிற பேரும் போயிட்டு நான் வந்து எப்படி இப்போ நின்று என்ன செய்ய ஒன்றுமே செய்ய முடியாது இவருக்கு.
ம். ஆமா.
அப்போ அதிமுகங்கிற பேரை இவர் பயன்படுத்த முடியாது, ரெட்டையில சின்ன இவர் கோர முடியாது, செங்கோட்டையனை யாரை கொடுக்குறாரு அவர் தான் வரும்னு வந்துச்சுன்னு சொன்னால் இவர் அன்னையோட இவருடைய கதை முடிஞ்சிருச்சு அரசியல் வாழ்க்கை.
ம். ம்.
அதை மிரட்டணும்னு என்ன செய்கிறாருன்னா நான் கூட்டணி வைக்கிறேங்கிறார்.
ம்.
அது மிரட்டலை எதுக்குன்னு கேட்டால் ரைடு அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
இல்ல.
ரைடு செய்வாங்க, ஆனால் ரைடுக்கெல்லாம் அந்த முடிவு எடுக்க மாட்டாங்க. பொதுவாக அரசியல் கட்சிகள் வந்து இதில் ரைடெல்லாம் ஒரு பெருமை மாதிரி போச்சு.
ம்.
இப்போ எல்லாரும் தான் ரைடு பண்ணாங்க.
ம்.
ரைடு பண்ண பிறகும் அவங்க எதிர்த்து தான் அரசியல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. திமுக மேலே ரைடு பண்ணாங்க, அண்ணா திமுக மேலே ரைடு பண்ணி ரைடு பண்ண காலத்தெல்லாம் ஏற்றுக்கிட்டு தான் இருந்தாங்க.
ம்.
அப்போ ரைடுங்கிறது எல்லாம் வரி ஏய்ப்பு அதெல்லாம் வந்து கிடையாது. ஒரு ஏன்னா மக்கள் அதில் நம்ப மாட்டாங்க. அதனால் மக்களுடைய செல்வாக்கெல்லாம் போகாது. ரைடு போட்டாங்கன்னா இவன் பழி வாங்குறாங்கன்னு மக்கள் எடுத்துக்கிடுவாங்க. இவன் எவ்வளோ தான் கொள்ளை அடிச்சிருந்தாலும் சரி, ரைடு விட்டான்னு என்ன செய்வாங்க மக்கள் வந்து பழி வாங்குறாங்க.
ம். ம்.
அதனால் அவங்களுக்கு தெரியும் இது நமக்கு அரசியல் லாபம் தான் நினைப்பாங்க. அப்போ எடப்பாடி பணிஞ்சது எந்த வகையிலன்னு கேட்டால் அந்த சின்னமும் போயிடும் பேரும் போயிடும்.
சின்னம். ஆனா அது கரெக்ட் அவங்களுடைய பார்வையில. ஏன்னா அது ஒரு காலத்துல அந்த ரெட்டலை அப்படின்ற ஒரு சின்னம் அப்படின்னு நம்ம புதுசா ஒரு இதை கொண்டு போக முடியாது மக்கள்கிட்ட. ஆனா இன்னைக்குள்ள டெக்னாலஜியில குறிப்பா சொல்லணும்னா இப்ப சீமான் வந்து ஒவ்வொரு தேர்தலையும் ஒவ்வொரு சின்னத்துல நின்று அவருக்கான பெர்சன்டேஜ் ஏறிக்கிட்டு போகுது. இப்ப எடப்பாடி இந்த ரெட்டலையை பிடிச்சிக்கிட்டு தமிழ்நாட்டுக்கு உக உகந்தது இல்லாத ஒரு பாஜகவோட கூட்டணி வச்சு அதுக்கு நம்ம தனியா ஒரு சின்னத்தோட வேற கட்சிகளோட கூட்டணி வைக்கலான்ற ஒரு பார்வையோட அந்த தேர்தலை அணுகலாமா? உங்க பார்வையில் எப்படி பாக்குறீங்க?
அணுக முடியாது. ஏன்னு கேட்டால் இவருக்கு எந்த திறமையும் கிடையாது. அதெல்லாம் நீங்கள் யாருக்கு சரியாக வரும்னு கேட்டால் இவருக்குன்னு உசுரை கொடுக்கக்கூடிய சில இளைஞர்கள் இருக்கணும். இவர் என்ன சொன்னால் இவர் இவர் சொல்வதை கொண்டு சேர்க்கறதுக்கு இவருக்கு ஆட்கள் இருக்கணும். இவருக்குன்னு யாருமே கிடையாது. எடப்பாடிக்குன்னு சொல்லி எடப்பாடி சொன்னால் கேட்கறதுக்குன்னெலாம் அதிமுகவில் இருக்கிறதுனால பின்னாடி நிற்கிறாங்க. அவர் சின்ன அவர் கையெழுத்து போட்டால் தான் சின்னம் கிடைக்கும், அதனால அந்த கட்சியில் இருக்கானே தவிர எடப்பாடிக்காக யாருமே இல்லை. அப்போ எடப்பாடி இதே மாதிரி கொண்டு போய் சீமானுக்கு சில ஆட்களை அவர் ஒன்று கிறுக்கு பயலோட உண்டாக்கி வச்சிருக்கிறார். அவங்க கொண்டு என்ன செய்வாங்க, சேர்த்துருவாங்க. அந்த ஒரு அடிப்படை வந்து இவருக்கு கிடையாது. அதனால வந்து இவருக்கு என்னன்னா ஜீரோ தான். வேற இலையும் இல்லை, அதிமுகங்கிற பேரும் இல்லைன்னா ஒன்றும் இல்லை, இவரே இல்லைன்னு அர்த்தம். இவர் வீட்டில் போய் உட்காந்துட வேண்டியதுதான். ஒரு சுயேட்சையுடைய மதி மதிப்பு கூட இவருக்கு இருக்காது. அதனால தான் என்ன செஞ்சாருன்னு கேட்டால் அவர் உடன்படிக்கை செஞ்சுட்டு உலகத்துக்கு காட்டுவதற்காக வேண்டி நாங்களும் கௌரவமாக இருக்கணும்னு காட்டுவதற்கான அண்ணாமலையை நீக்கிருங்கன்னு ஒரு நிபந்தனை வச்சார். அது ஒன்று தான் வச்சார். அண்ணாமலையை நீக்கிட்டாங்க. நாங்கள் நிபந்தனை போட்டு தான் சேர்ந்துருக்கோம்னு இது சொல்வதற்கு தான் வேணும்ல. அண்ணாமலையை நாங்கள் அண்ணாமலை எம்ஜிஆரையும் ஜெயலலிதா குறை சொன்ன ஒரு ஆள், அவரோட இருந்தால் நாங்கள் கூட்டணி வைக்க முடியாதுன்னு சொல்லி இப்படி ஒரு டைலாக் பண்ணுறதுக்காக வேண்டி அதை ஒரு நிபந்தனையாக போட்டு என்ன செஞ்சிட்டாங்கன்னா கூட்டணி சேர்ந்துட்டாங்க. கூட்டணி சேரும்போது கூட்டணி ஆட்சிங்கிற அடிப்படையில் சேரலை. ஆனால் அவ்வளோ நோக்கம் வந்து கூட்டணி ஆட்சிங்கிறது தான் பிஜேபிக்கு, இவங்களுக்கு நம்ம தனியாக ஆட்சிங்கிறது தான் இவங்களுக்கு. ஆனால் ரெண்டு பேருமே வெளிப்படையாக அதை சொல்லலை. இப்போ தான் அமித்ஷா வந்து சொல்கிறார். அப்போ இதில் என்ன என்ன இது எங்கே வரும் பிரச்சனைன்னு கேட்டால் சீட்டை பிரிக்கும் போது வரும். அப்போ கூட்டணி ஆட்சின்னு அவர் சொல்வாரேயானால் பாதி இடம் இவனுக்கு கொடு கொடுக்கணும். அப்போ இரநூத்தி முப்பத்தி நாலில் வந்து நூற்றி பதினேழு பிஜேபிக்கு, நூற்றி பதினேழு அதிமுகன்னு வந்தால் கண்டிப்பாக தனிச்சு ஆட்சி பண்ண முடியாது. நூற்றி பதினேழுல ஜெயிச்சாலும் முடியாது, ஒன்று ஒன்று வேணும், ஒன்று பத்தா கூட இருக்கும். அப்போ என்ன இப்போ சீட்டு பேரம் பேசும்போது இவங்க அதை வைக்குவாங்கன்னு விளங்குதுலேருந்து அமித்ஷா வந்து அவன் இரநூறு இவன் ஐம்பதுன்னு வச்சு முப்பத்தி நாலுன்னு வச்சாங்கன்னு வைங்க, கூட்டணியை பேச இயலாது. இரநூறு ஜெயிச்சிட்டா இப்படி கூட்டணிக்கு என்ன தேவை இருக்குது? மெஜாரிட்டியான இடத்துல எடப்பாடியை ஜெயிச்சிட்டாருன்னு சொன்னால் அவர் ஏன் கூட்டணியை நாட போகிறாரு? கூட்டணின்னு சொல்வதில் இருந்து எங்கே போய் இதனுடைய விஷயம் நிற்கும்னு சொன்னால் சீட்டு பங்கிடுற விஷயத்தில் போய் நிற்கும். சீட்டு பங்கிடும்போது என்ன செய்வாங்கன்னா கூட்டணி கருணாநிதி செஞ்சார்ல காங்கிரஸோட நூற்றி பதினேழு நூற்றி பதினேழு சரிக்கு சரியாக நின்றாங்கல்ல, நின்று ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் காலை வாரி ரெண்டு பேரும் தோற்று போனாங்க. அவ்வளோதான். அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில் இவங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டால் சீட்டு பிரிக்கணும் பாரு அமித்ஷா செய்வான்னு வழங்குறோம். இப்போ அவர் சொன்ன வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டால் கூட்டணின்னு சொன்னால் அதன்படி தான் சீட்டு பகிரப்படும்.
அப்போ தான் கூட்டணி வரும். இந்த இப்போ அவர் இரநூறு இடத்த நீ அதிமுக வச்சுக்க, ஐம்பது இடத்த எங்களுக்கு கூடுன்னா கூட்டணி வராது.
ம். ம்.
அப்போ கூட்டணி வரும்னு இவர் சொல்வதில் இருந்து என்னன்னு கேட்டால் அவர் அந்த பேரம் பேசுவார்னு விளங்குகிறது.
ம்.
இவர் அந்த நேரத்தில் வந்து எடப்பாடி வந்து எடப்பாடி ஒரு கிரிமினலான ஒரு ஆள் தான்.
ம்.
எடப்பாடி வந்து இந்த சின்னம்லாம் உங்களுக்கு தாண்டு முடிவுலாம் செஞ்சு விட்டு அப்புறமா இந்த பேரம் பேசுனாங்கன்னா சீட்டை காரணம் காட்டி வெளியே கூட வந்துடுவார்.
ம். ம். இல்ல, ஓகே.
சீட்டை காரணம் காட்டி சீட்டு அவ்வளோலாம் தர முடியாது, பதினஞ்சு சீட்டுனா வாங்கிக்க அப்படின்னு சொல்லுவார்.
ம்.
சீட்டு பேரத்தில் வெளியேறிடுவாங்க. அது எப்போ அதை செய்வார்னு கேட்டால் இந்த தேர்தல் கமிஷனில் முடிவு சொல்லலை ஒன்றும், அந்த வழக்கை முடிச்சு வைக்கணும்.
ம். ம். ம்.
இந்த சின்னம் வந்து எடப்பாடிக்கு தான், எடப்பாடி பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுப்பது கரெக்டு தான், அதிமுகங்கிற பேர் அவருக்குரியதுதான்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டாங்கன்னு சொன்னால் மரம் மாற்ற முடியாது.
ம். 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 ம்.
ஒரு அறிவிச்சிட்டாங்கன்னா மாற்ற முடியாது. அது தேர்தலுக்கு முன்னாடி அறிவிச்சு ஆகணும்.
ம்.
ஏன்னா தே அது இருந்தால் தான் அவங்க செயல்பட முடியும். அவர் எலெக்ஷன் நெருக்கத்தில் வந்து அவங்க அறிவிச்சிட்டாங்கன்னு வைங்களேன், அறிவித்த பிறகு தான் சீட்டு பேரம் நடக்கும்.
ம். ம்.
சீட்டு பேரத்தில் என்ன செய்வார் எடப்பாடி வந்து சசிகலாவுக்கு அல்வா கொடுத்தவர் அமித்ஷாவுக்குலாம் கொடுக்க மாட்டார்னு சொல்ல முடியாது.
ம்.
அவர் என்ன செய்வார்னா அவ்வளோனா முடியாது, இருபத்தஞ்சு தான் தருவோம், இருந்த ஏரியில் போகும்பார்.
ம்.
அதை வச்சுக்கிட்டு உடஞ்சி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.